ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, போன எபிசோடில் பாப்லோ எஸ்கோபர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய கடத்தல் மன்னன், அவனை அமெரிக்கன் கவர்மெண்ட்டும் கொலம்பியன் கவர்மெண்ட்டும் சேர்ந்து பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க. அப்படி அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பாப்லோ எஸ்கோபர் போலீஸை திரும்பி சுட்டு போரை ஒன்று ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த போரில் அடுத்தடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க நம்ம வீடியோ போகலாம். Welcome to S P Siva Vlogs. Pablo Escobar பிரசிடென்ட்டை கொன்னதுக்கு அப்புறம் பிரசிடென்டா இருக்கிறவர் அமெரிக்காவோட ஹெல்ப் கேட்டு பாப்லோ எஸ்கோபர் எப்படியாவது பிடிச்சணும்னு சொல்லி முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இப்படி அவர் பாப்லோ எஸ்கோபர் கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா நெருங்க நெருங்க பிரசிடென்ட் அவரோட போலீஸ் படைகளை கொஞ்சம் கொஞ்சமா இழக்க ஆரம்பிக்காரு. என்னன்னு பார்த்தா அவர் பாப்லோ எஸ்கோபர் கிட்ட வர்ற எல்லாரையுமே சுட்டு சுட்டு கொன்னுகிட்டே இருக்காரு. இதனால அந்த கவர்மெண்ட் அவர்கிட்ட எப்படி நெருங்குறது அப்படின்னு தெரியாம இருந்தாரு. அந்த பிரசிடென்ட் இன்னொரு இடத்துக்கு மீட்டிங்க்கு பிளைட்ல அவர் இங்க இருந்து இன்னொரு நாட்டுக்கு போக வேண்டியிருக்கு. அப்படி அவர் அந்த பிளைட்ல ஏறி போய் இன்னொரு மீட்டிங் அட்டன் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த பாப்லோ தெரிஞ்சுக்கிட்டு மனித வெடிகுண்டு அப்படின்றது ஒரு விஷயத்தை உருவாக்குறாரு. அதாவது ஒரு பையன் இருக்கான், அந்த பையன் கிட்ட டேப் ரெக்கார்டர் மாதிரி ஒரு சின்ன சைஸ்ல பெட்டியை கொடுத்து அந்த பிளைட்ல ஏற்றி விட்டுறாரு. இந்த பிளைட்ல தான் பிரசிடென்ட் போக வேண்டியிருந்துச்சு. ஆனா கடைசி நேரத்துல பிரசிடென்ட்டுக்கு அந்த பிளைட்ல நீங்க போகாதீங்க அப்படின்னு ஸ்டாப் பண்ணி போலீஸ்லாம் தடுத்ததுனால அந்த பிரசிடென்ட் அங்க மீட்டிங்கு போகாம இருந்தார். இப்படி அவர் போகாத அந்த பிளைட்ல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாஸ்ட் நடந்து அந்த பிளைட்ல போன எல்லாருமே இறந்து போறாங்க. இந்த கொலைக்கு காரணம் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பாப்லோ எஸ்கோபர். இதனால மொத்த கவர்மெண்ட்டும் சரி மிலிட்ரியும் சரி எப்படியாவது இவர் பிடிச்சிரும்னு இவர் தேடி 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 கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கி நெருங்கி போக ஆரம்பிக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது பாப்லோ எஸ்கோபருக்கு ஒரு கட்டத்துல மிகப்பெரிய தலைவலி உருவாகுது. ஏன்னா அவர் வந்து போலீஸ் நெருங்கி வர்றதுனால அவர் கூட இருந்து எல்லாருமே அவரை மே அவர்கிட்ட கொடுக்க வேண்டிய பணங்களை கொடுக்கறது இல்லை, அவரோட தொழில் சரியா ரன் பண்ண முடியதில்லை, அவரால் ட்ரக்ஸை சரியா டீல் பண்ண முடியல. இதனால பாப்லோ வந்து என்ன முடிவெடுக்காருன்னா, நம்ம இனிமே இந்த போரை நிறுத்திடலாம். வழக்கம் போலதான் பாப்லோ எஸ்கோபர் நம்மளே மாதிரி நார்மலா போரை நிறுத்துறோம்னா சரண் அடைகிறது இல்லை. பாப்லோ எஸ்கோபர் என்ன சொல்றாருன்னா, நான் உங்களுக்கு ரெண்டு சான்ஸ் தரேன். ஒண்ணு, நம்ம அமெரிக்கா கிட்ட வாங்கியிருக்க மொத்த கடனை, அதாவது பத்து பில்லியன் டாலர் நம்ம அமெரிக்கா கிட்ட கடனா வாங்கியிருக்கோம். கொலம்பியன் கவர்மெண்ட் பத்து பில்லியன் டாலர் அமெரிக்கா கிட்ட கடனா வாங்கியிருக்கு. இந்த கடன் மொத்தத்தையுமே நான் என்னோட மொ என்னோட சொந்த காசாவே கொடுத்து அடைக்கிறேன். இந்த கடனை அடைச்சிடுறேன், நீங்க என் மேல போட்டிருக்க கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிருங்க. இனிமே நம்ம யாருக்குள்ளேயும் சண்டை வேண்டாம், நான் பண்ற வேலையை பார்க்க நீங்க என்ன கண்டுக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஆஃபர் கொடுக்காரு. ரெண்டாவது ஆப்ஷன் என்னதுன்னு பாத்தீங்கன்னா, குண்டுகள் தொடர்ந்து வெடிச்சுக்கிட்டே தான் இருக்கும், போலீஸ்கள் தொடர்ந்து செத்துக்கிட்டே தான் இருப்பாங்க, நீங்க என்ன முயற் பிடிக்க முயற்சி பண்ணீங்கன்னா. இது ரெண்டுல எந்த ஆப்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லி பிரசிடென்ட்டுக்கே பிரசிடென்ட்டுக்கே பாப்லோ ஆஃபர் கொடுக்காரு. ஆனா பிரசிடென்ட் இதை பார்த்து எந்த ஒரு முடிவும் எடுக்கல. பிரசிடென்ட் இதை கண்டு காணாம விட்டு போர் தொடர்ந்து நடக்கட்டி எப்படியாவது நம்ம அந்த பாப்லோ எஸ்கோபரை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்காரு. இப்படி கவர்மெண்ட் என்ன பண்ணாலுமே நம்ம வழிக்கு வரலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பாப்லோ எஸ்கோபர் போலீஸையும் மிலிட்ரியும் மட்டும் இல்லாம பொதுமக்களுமே நிறைய இடத்துல சுட்டு கொல்ல ஆரம்பிக்காரு. இப்படி நூத்து கணக்குல சுட்டு கொல்ல ஆரம்பிக்காங்க. அதாவது போலீஸ் சுடுறதுலயும் பொதுமக்கள் இறக்காங்க, பாப்லோவோட ஆட்கள் சுடுறதுலையும் பொதுமக்கள் இறக்காங்க. இப்படி பொதுமக்களும் இந்த போருக்கு நடுவில் உள்ள வந்து நிறைய பேர் நூற்று கணக்கில் இறந்துகிட்டே இருக்காங்க தினமும். இப்படி போர் நடந்து போயிட்டே இருக்கும்போது பாப்லோக்கு அன்னைக்கு தான் ஒரு யோசனை வருது. என்னன்னா, நம்ம இந்த மாதிரி பொதுமக்களை கொல்றதுனால இந்த கவர்மெண்ட் எந்தாட்டும் ஒரு மாற்றம் நடக்குமா அப்படின்னு பார்த்தா எதுவுமே நடக்காது அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிறாரு. அதாவது அரசியல்வாதிகள் நினைச்சா இந்த போரை நிறுத்தலாம், ஆனா நிறுத்தலை. ஏன்னா அவங்களுக்கு இந்த பொதுமக்கள் சாகிறத நினைச்சு எந்த ஒரு கவலையுமே இல்லை. அதனால பாப்லோ என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அதிபர்களோட பொண்ணு பசங்க இவங்க எல்லாரையும் கடத்த ஆரம்பிக்கிறாரு. போலீஸ்ல இருந்தாங்கன்னா போலீஸோட பொண்ணு பசங்க, மிலிட்ரியில இருந்தாங்கன்னா அவங்களோட ஃபேமிலி எல்லாத்தையுமே கடத்தி கொலை பண்ண ஆரம்பிக்காரு. இப்படி கொலை பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க கொலம்பியன் கவர்மெண்ட் மிகப்பெரிய முடிவுகளை சீக்கிரமா எடுக்க வேண்டிய நேரம் வருது. ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ளேயே அந்த பிரச்சனை வர ஆரம்பிக்கு. இப்படி அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கடத்தி கடத்தி கொல்ல கொல்ல ஆரம்பிக்காரு பாப்லோ. இதனால அந்த கவர்மெண்ட் என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த முடிவை நம்ம மாத்தி தான் ஆகணும், பாப்லோட ரிக்வஸ்ட்க்கு நம்ம ஏத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பாப்லோ கிட்ட பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கிறாங்க. பாப்லோ அந்த இதுல பேச்சுவார்த்தையில என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாப்லோ நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்க எல்லா கொலையும் நிறுத்திடுறேன், அதுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து அமெரிக்காவுக்கும் இவங்களுக்கும் உள்ள கனெக்ஷனை கட் பண்ணணும். அதாவது அமெரிக்கால கைது பண்ற எல்லா கைதிகளையும் அமெரிக்கால வச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. அந்த இதை கட் பண்ணி எல்லாருமே கொலம்பியாவுக்கு திரும்ப வரணும். மேலும் நான் ஒரு ஜெயில் கட்டுறேன், அந்த ஜெயிலுக்குள்ளேயே தான் நான் இருப்பேன். நான் இருக்கிற ஜெயிலை சுத்தி மூணு கிலோமீட்டருக்கு எந்த ஒரு போலீஸும் உள்ள வரக்கூடாது, பாதுகாப்பா மிலிட்ரி இருக்கணும் எனக்கு அப்படின்னு சொல்லி பாப்லோ அவரோட நிபந்தனையை சொல்றாரு. கொலம்பியன் கவர்மெண்ட்டும் வேற வழி இல்லாம இதை ஏத்துக்கிறாங்க. பாப்லோ தனக்குன்னே ஒரு ஜெயில் கட்டுறாரு. அந்த ஜெயிலில் ஸ்விம்மிங் பூல் இருக்கும், கோல்ஃப் கோர்ட் இருக்கும், அதுக்கப்புறம் ஃபுட்பால் ஸ்டேடியம் இருக்கும், உள்ள கிளப் இருக்கும், சீட்டு விளையாடலாம், எல்லாமே அந்த பாப்லோ அவரோட ஜெயிலுக்குள்ள உருவாக்கி அவர் அந்த ஜெயிலுக்குள்ள போறாரு. இப்படி பாப்லோ ஜெயிலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் போர் நிறுத்தப்படுது. மிகப்பெரிய அமைதி கொலம்பியால ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வருது. கொலம்பியன் மக்கள்லாம் கொஞ்சம் நிம்மதி அடைகிறாங்க, கவர்மெண்ட் கொஞ்சம் நிம்மதி அடையுது, போலீஸ் போதும் இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அடைகிறாங்க. அமெரிக்காவுக்கும் கொலம்பியாவுக்கும் உள்ள நடுவில் உள்ள கனெக்ஷன் கட் ஆகுது. அமெரிக்காவில் பிடிக்கப்பட்ட கைதிகள் எல்லாமே கொல பாப்லோ எந்த ஜெயிலில் இருக்கணும் அந்த ஜெயிலுக்கே கொண்டு வரப்படுறான். இப்படி இருக்கும்போது பாப்லோ என்ன பண்றாருன்னா, தான் ஜெயிலுக்குள்ளே இருந்தாலுமே தன்னோட ட்ரக் பிஸ்னஸ் எப்பவுமே நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வெளியே ஒரு ரெண்டு பேரை ஏற்பாடு பண்ணி ட்ரக்ஸ் பிஸ்னஸை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருந்தார். பாப்லோ எஸ்கோபர் இப்படி ஜெயிலில் இருந்தே தன்னோட ட்ரக் பிஸ்னஸை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு தன்னோட பணம் வந்து லாஸ் ஆகுது. அமெரிக்கா வந்து இன்னும் பார்க்காங்க, என்னடா அவனை பிடிச்சி நம்ம ஜெயிலில் போட்டோம்னு சொல்றீங்க, இதுக்கப்புறம் அவனோட சேட்டை எதுவும் இருக்காதுன்னு சொல்றீங்க. இருந்தும் பார்த்தா அமெரிக்காவில் வந்து இன்னுமே ட்ரக்ஸ் பிஸ்னஸ் நடக்க, அதுவும் பாப்லோ எஸ்கோபர் அவனோட சரக்கு தான் அமெரிக்காவில் விற்கப்படுது அப்படின்றத அமெரிக்கன் கவர்மெண்ட் கண்டுபிடிக்காங்க. அமெரிக்கன் கவர்மெண்ட் இதனால கா அமெரிக்கன் கவர்மெண்ட் இதனால கொலம்பியா கிட்ட கேட்குறாங்க, என்ன நடக்குது இங்கே, எப்படி இன்னுமே ட்ரக்ஸ் சேல்ஸ் ஆகுது, அந்த பாப்லோவை நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் கொலம்பியா கவர்மெண்ட் சொல்லுது, ஒரு ஜெயிலில் இருக்கான், இந்த மாதிரி இருக்கு, அவனோட நிபந்தனை என்னன்றதை சொல்றாங்க. இதை கேட்டு அமெரிக்காவுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது, என்னடா இது இவ்வளோ பெரிய கிரிமினல், அவனை போய் நீங்கள் சேஃபாக அவனோட ஜெயிலில் இருந்துக்க அப்படின்னு சொல்லி சும்மா விட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கன் கவர்மெண்ட் கொலம்பியா கிட்ட அவனை பிடிச்சி நீங்கள் தனி ஜெயிலில் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஆனால் கொலம்பியன் கவர்மெண்ட் அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு உள்ளே இருக்கான், அவன் உள்ளே இருக்கிறது தான் நமக்கு நல்லது, அவன் வெளியே நடந்து வெளியே இருந்தால் எவ்வளோ பிரச்சனை வருதுன்னு எல்லாருக்கும் தெரியும், அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவனா ஏதாவது வேற ஏதாவது தப்பு பண்ணான்னா நம்ம அடுத்த கட்ட முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லி கொலம்பியன் கவர்மெண்ட் அமெரிக்கா கிட்ட சொல்லுது. இதை கேட்ட அமெரிக்கா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி காத்திருந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நாட்கள் போக போக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பாப்லோ ஜெயிலுக்குள்ளேயே ஒரு சந்தோஷமான லைஃப் ஸ்டைலை வாழ ஆரம்பிக்கான். அவன் நினைச்ச நேரம் அவனோட ஃபேமிலி உள்ளே வந்து அவனை பார்த்துட்டு போனான். இப்படி தொடர்ந்து நாட்கள் உருண்டு போயிட்டே இருக்கு. ஆனால் இப்படி கொஞ்சம் கொஞ்சம் நாட்கள் போக போக தான் பாப்லோ வந்து ஒரு விஷயத்த கவ நோட் பண்ண ஆரம்பிக்காரு. பாப்லோவுக்கு எப்பவும் வர்ற பணங்களில் பணம் டிஃப்ரென்ஸ் ஆகுது, வர வேண்டிய லாபம் வந்து கம்மியாக வர ஆரம்பிக்குது. இது என்ன அப்படின்னு சொல்லி பாப்லோ வெளியே இருக்க தன்னோட ஆளுங்களை விசாரிக்கும் போது, இல்லை இவ்வளோ தான் வருது, அங்கே மாட்டிக்கிச்சு இங்கே மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது பாப்லோ தன்னோட இன்னொரு சோர்ஸ் மூலியம் விசாரிக்கும் போது தான் தெரியுது, அவரு நம்பிக்கையான ஆள் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வெளியே வச்சுட்டு போனவங்க பாப்லோவோட சரக்கை அவங்களே திருட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றது. இதை கேட்ட உடனே பாப்லோவுக்கு ரொம்ப கோபம் வருது. அவங்க ரெண்டு பேரையும் நான் உடனே ஜெயிலில் வச்சு பார்த்தே ஆகணும், என்னை பார்க்க வர சொல்லுங்க அப்படின்னும் போது அவங்க ரெண்டு பேர் வந்து நார்மலாக பாப்லோட்ட பேசுறாங்க. பாப்லோ வந்து சொல்றாரு, என்னோட சரக்கு ஏன் இப்படி கம்மியாக வருது, எங்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்க பாருங்க பாப்லோ, எங்களுக்கும் தேவைகள் இருக்கும், வெளியே இருந்து நாங்க தான் பார்க்கோம், நீங்க உள்ள இருக்கீங்க, உங்களுக்கு ஏன் அவ்வளோ பணம் அப்படின்னு சொல்லி பாப்லோவை நேருக்கு நேர் பார்த்தே அவங்க சொல்றாங்க. அவங்க வாழ்க்கையில செஞ்ச கடைசி தப்பு அதான். ஏன்னா அவங்க அதை சொல்லின அடுத்த நிமிஷம் பாப்லோ அவங்க ரெண்டு பேரையுமே கொன்னு ஜெயிலுக்குள்ளேயே எரிச்சிடுறான். இந்த விஷயம் கொலம்பியன் கவர்மெண்ட்டுக்கும் தெரிய வருது. இவன் ஜெயிலுக்குள்ள வச்சாலும் அடங்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லி கொலம்பியன் கவர்மெண்ட் அவனை பிடிக்கிறதுக்காக மிலிட்ரிக்கு உத்தரவிடுறாங்க. எப்பவுமே மூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்க வேண்டிய மிலிட்ரி ஜெயில் கேட்டுக்கிட்ட நெருங்கி வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்த பாப்லோவும் புரிஞ்சுக்கிறாரு. ஆனால் இதே நேரத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பாப்லோவுக்கு அவரோட பிறந்தநாள் வருது. வாழ்க்கையில எப்பவுமே பாப்லோ அவரோட ஃபேமிலிக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு. அதனால என்ன போலீஸ் இருந்தாலும் சரி, நம்ம எங்க இருந்தாலும் சரி, நம்ம இருக்கிற இடத்துக்கு என் ஃபேமிலி வந்தாகணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃபேமிலியை உள்ள கூட்டு வந்து இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவுலையும் பாப்லோ அவரோட பர்த்டேயை செலிப்ரேட் பண்றாரு. இப்படி பாப்லோவோட இப்படி பாப்லோவோட பர்த்டே செலிப்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கும்போது அவன் ரொம்ப ஆசையை பார்த்துக்கிறது அவனோட சின்ன குழந்தை தான். அந்த குழந்தை பாப்லோ கிட்ட வந்து கேட்குது, அப்பா நீங்க வந்து ஜெயிலுக்குள்ள இருக்கீங்களா, உங்களால வெளியே வர முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்குது. இதை கேட்டோன்னே பாப்லோ அந்த குழந்தைய வந்து சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக கையில தூக்கிக்கிட்டு நம்ம வெளியே போய் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சமா வெளியே வர ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி வர ஆரம்பிச்சோடனே மிலிட்ரியில உள்ள எல்லாருமே கன்ஸ் எடுத்து பாப்லோவுக்கு நேரம் ஏம் பண்ணி, பாப்லோ ஒழுங்கா பின்னாடி போயிருங்க, இல்லைன்னா நாங்க ஷூட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டல் விடுக்கிறாங்க பாப்லோக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் பாப்லோக்கு புரிய வருது, நம்ம ஒரு ஜெயிலுக்குள்ள இருக்கோம், கவர்மெண்ட் நம்மளை அடக்க முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லி. அடுத்த நாள் பேப்லோவை பார்க்க கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஏஜென்ட் வர்றாரு உள்ள. அவர் பேப்லோவை எடுத்து, இனிமேல் நீங்கள் வந்து இந்த ஜெயிலில் இருக்கக்கூடாது, நார்மல் ஜெயிலில் வந்து தான் இருக்கணும், இங்கே இருக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, ஒழுங்கா என் கூட வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி பேப்லோவை மிரட்டும் போது பேப்லோ அவரை மிரட்டுறாரு. இது தெரிஞ்ச உடனே கொலம்பியன் கவர்மெண்ட்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, போய் பேப்லோவை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் ஆர்டர் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஆர்டர் கேட்டதுனே கொலம்பியன் மிலிட்ரிஸ் எல்லாமே உள்ளே என்ட்ராக ஆரம்பிக்காங்க. பேப்லோ தனக்குன்னு ஒரு ஜெயில் கட்டி அவர் உள்ளே இருந்தாலும் அவரை கவர்மெண்ட் உள்ளே இருக்க விடலை. அவரை அட்டாக் பண்ணுறதுக்காக போலீஸ் மிலிட்ரி எல்லாரையும் அனுப்பிச்சி விட்றாங்க. இதுக்காகவே எதிர்பார்த்துட்டு இருந்த அமெரிக்கா இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லி கொலம்பியாக்குள்ளே திரும்பவும் என்ட்ராக ஆரம்பிக்கிறாங்க. திரும்பவும் வந்து பேப்லோ பிடிக்க ஆரம்பிக்காங்க. அப்போ போலீஸ் தாக்குதல் நடத்திக்கிட்டே போறாங்க. உள்ள இருந்து கன் ஃபயர் ஆகுது. அதாவது பேப்லோட ஆட்கள் உள்ள இருக்காங்க, அவங்க திரும்பி பதில் தாக்குதல் கொடுக்காங்க. அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்கு. போலீஸும் இறக்குறாங்க, பேப்லோட ஆளும் இறக்காங்க. இந்த சான்ஸை பயன்படுத்தி பேப்லோ என்ன பண்றாருன்னா, அவர் ஜெயிலுக்கு அடியில கட்டியிருக்க தணல் மூலியமா சுமார் ஆறு கிலோமீட்டர் தள்ளி இருக்க இன்னொரு மாளிகைக்கு அவர் போய் சேர்றாரு. அவரோட எண்ணூறு வீடுகள்ல இதுவும் ஒரு வீடு. அவரோட வீட்டுக்கு போறாரு. இந்த வீட்டுக்கு வர சொல்லி அவரோட ஃபேமிலியும் சொல்லிடுறாரு. இப்படி அவங்க ஃபேமிலியும் பேப்லோவும் மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ள இருக்காங்க. அவங்களோட கார்ட்ஸ் எல்லாருமே ஆட்களை கூட்டிட்டு வர்றதுக்கு வெளியே போயிடுறாங்க. இப்படி பேப்லோ அவரோட குழந்தை அவரோட ஃபேமிலி மட்டும் இருக்கும்போது அந்த இடம் மிகவும் கூலிங்கான இடமா இருக்கு. அதாவது உறைய வைக்கிற பனி, அந்த பனியில இருந்தா நம்ம இறந்துருவோம் அப்படின்ற கட்டம் வருது. இதை பார்க்குற பேப்லோ வீட்டுல எப்படியாட்டும் நெருப்பு உண்டாக்கணும் அப்படின்றதுக்காக நெருப்புக்கு விறகுகளை தேடிச்சிருக்காரு. விறகுகள் எதுவும் கிடைக்கல. இப்படிப்பட்ட நேரத்துல தான் பேப்லோ யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு செயலை செய்யறாரு. அப்படி அவர் என்ன செஞ்சாருன்னா, அவரோட குழந்தைக்கு குளிருது அப்படின்றதுக்காக சுமார் பத்து மில்லியன், அதாவது நம்ம நாட்டுக்கு சுமார் பத்து மில்லியன், அதாவது சொல்லணும்னா ஒரு கோடி ரூபா அவ்வளோ பணத்தையும் சிம்மியில போட்டு எரிக்க ஆரம்பிச்சிருக்காரு. சிம்மியில போட்டு கெரோசின் ஊற்றி எரிக்க ஆரம்பிச்சாரு. அதுல இருந்து வர்ற கதகதப்புக்கு தன்னோட குழந்தைக்கு பாப் தன்னோட குழந்தைக்கு பேப்லோ எஸ்கோபர் சூடு கொடுக்குறாரு. இப்படி யோசிச்சு பாருங்க, அவருக்கு வந்து வாழ்க்கையில பணமோ பவரோ எதுவும் முக்கியம் இல்லை. எல்லாத்த விட அவருக்கு ரொம்ப முக்கியமானது அவரோட ஃபேமிலியா தான் இருந்திருக்கு. இப்படி ஒரு மனசு பேப்லோ எஸ்கோபருக்கு. இப்படி அவர் போயிட்டு இருக்கும்போது நாட்கள் பல உருண்டோடுது. பாப்லோ வந்து ஒரு கட்டத்துல புரிஞ்சுக்கிறாரு, நம்ம கூட குழந்தைகள் இருக்கிறது வந்து அந்த குழந்தைகளுக்கும் ஆபத்து அப்படின்றத பேப்லோ புரிஞ்சுக்கிட்டு குழந்தைகளை வந்து அவரை விட்டு தள்ளி தங்க வைக்கிறாரு. இப்படி அவர் தங்க வச்சதுக்கு அப்புறம் எம் நைன்டீன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு தீவிரவாத இயக்கம் அங்க இருந்திருக்கு. எங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு தீவிரவாத படை மாதிரி சின்னதா ஒரு டீம் மாதிரி இருக்கும். இவங்க வந்து அட்டாக் பண்ணக்கூடியவங்க. இவங்களை வந்து பேப்லோ ஆல்ரெடி வந்து கொலை பண்ணி, ஏன்னா பேப்லோட ஆட்கள், பேப்லோ நல்ல பிரைம் டைம்ல இருக்கும்போது பேப்லோட ஆட்கள்ல ஒரு பொண் ஒருத்தரோட பொண்ணு, அதாவது பேப்லோட பார்ட்னர்ஸ் இருப்பாங்க, அவங்கள ஒரு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணை எம் நைன்டீன்ற கேங் கிட்னாப் பண்ணிட்டு அவங்க கிட்ட காசு கேட்டிருக்காங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் பேப்லோ என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க எல்லாம் என் டீம்ல சேர்ந்திருக்கேன், என்னோட ஆட்கள் மேல யார் கை வச்சாலும் நான் அவங்கள அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கடத்தல் மூலியமா பேப்லோ கூட அந்த ஊர்ல இருக்க மிகப்பெரிய டீம் எல்லாமே சேருது அந்த கடத்தல் தான். இப்படி சேர்ந்ததுக்கு அப்புறம் பேப்லோ என்ன பண்ணாரு அப்போ, இதாவது இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அந்த காலகட்டத்தில், சரி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இந்த காலகட்டத்தில் நடக்கு. இப்படி பேப்லோ கூட சேர சொன்னதுக்கு அப்புறம் பேப்லோ கூட எல்லாரும் சேர்ந்ததுனால எம் நைன்டீன் கேங்குக்கும் பேப்லோக்கும் இடையில மிகப்பெரிய போர் வருது. பேப்லோ வந்து எம் நைன்டீன்ல உள்ள ஆட்கள் எல்லாருமே சுட்டு சுட்டு அவங்களோட எண்ணிக்கையெல்லாம் குறைச்சிக்கிட்டே வராரு. இப்படி அவர் கட்டத்தில் போயிட்டு இருக்கும்போது எம் நைன்டீன் வந்து பேப்லோ கிட்ட சரணடைஞ்சிருது. எங்களை விட்டுருங்க, இனிமே உங்களோட தாக்குதல் எங்களால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி பேப்லோ கிட்ட சரணடையுது. பேப்லோ என்னைக்கா இருந்தாலும் நீங்க எனக்கு திரும்ப ஒரு உதவி செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி அவங்கள உயிரோட அன்னைக்கு மன்னிச்சு விட்டுருக்காரு. அதுக்காக எட்டு வருஷம் கழிச்சு இப்போ வருஷத்துக்கு அப்புறம் பேப்லோ அவருக்கு வேணுன்ற உதவியை அந்த எம் நைன்டீன் கேங்கிட்ட கேட்குங்க. அதாவது என்னன்னா, பேப்லோக்கு எதிராக மிகப்பெரிய லெவல்ல சாட்சி ஆதாரங்கள் எல்லாமே ஒரு ஃபைல்ஸ்ல இருக்கு. அந்த ஃபைல் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரக் அளவுக்கு பெரிய லெவல்ல இருக்கு. அந்த ஃபைல் எல்லாமே கோர்ட்ல இருக்கு. அந்த கோர்ட்ல இருந்து ஃபைலை அழிக்கணும். ஆனா பேப்லோ எல்லாரையும் மாதிரி நார்மலா யோசிக்கல, அந்த கோர்ட்டே மொத்தமா கொளுத்தி விட்டுட்டாரு இந்த எம் நைன்டீன் அப்படின்னு சொல்ற கேங்கை பயன்படுத்தி. எம் நைன்டீன் அந்த கோர்ட்டுக்கு போய் கோர்ட்ல இருக்க மொத்த ஃபைல்ஸ் அங்கே உள்ள எல்லாரையும் சுட்டு கொன்னுட்டாங்க. அதனால பேப்லோக்கு எதிராக எந்த ஒரு சாட்சியுமே இல்லை. இதை பார்த்ததுக்கு அப்புறம் கொலம்பியன் கவர்மெண்ட் ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. இவன் என்னன்னா கோர்ட்டுக்குள்ளேயே வந்து கொல்ல ஆரம்பிச்சிட்டான், இவனுக்கு ஏதாவது பண்ணி ஆகணும், இனிமே பேப்லோ வந்து பார்த்தா பிடிக்க வேண்டியது இல்லை, பேப்லோவை சுட்டு கொன்றுங்க. ஏன்னா இத்தனை நாளா பேப்லோவை எப்படியாவது பிடிச்சிருன்றதான் அந்த கவர்மெண்டோட ஒரு இதா ஒரு அறிக்கையா இருந்துச்சு. ஆனா இப்போ என்ன சொல்றாங்க, பேப்லோவை கொல்றவங்களுக்கு பத்து மில்லியன், பேப்லோவை பத்தி சின்ன தகவல் கொடுத்தாலும் ஒன் மில்லியன் டாலர்ஸ் அப்படின்னு சொல்லி கொலம்பியன் கவர்மெண்ட் அறிவிக்காங்க. இதுக்கப்புறம் நாட்டுல பேப்லோவால எங்கேயுமே இருக்க முடியல. அந்த எம் நைன்டீன் கேங்கையும் பேப்லோ வந்து இதுக்கப்புறம் எவிடன்ஸ் இருக்க கூடாது அவங்களையும் கொண்டுறாங்க. இப்படி பேப்லோ வந்து அவரோட அவருக்கும் கவர்மெண்ட்டுக்கு இடையே மிகப்பெரிய போர் திரும்பவும் ஆரம்பிச்ச பிறகு பேப்லோ பதுங்கியே வாழ வேண்டியிருக்கு. ஆனா பேப்லோ இப்பதான் ஒரு விஷயத்தை யோசிக்காரு, நம்ம ஈஸியா ஒவ்வொரு இடத்துக்கும் மாறி மாறி போயிடுறோம், நம்மளோட ஃபேமிலியும் இப்படி மாற முடியாது அப்படின்னு சொல்லி பேப்லோ என்ன பண்றாருன்னா தன்னோட ஃபேமிலியை அவரோட கொலம்பியால இருந்து இன்னொரு நாட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி பிளேட் ஏறி வேற நாட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் தான் பேப்லோ தன்னோட வேட்டையை ஆரம்பிக்காரு. மொத்த இடத்துக்கு பாம் வச்சு பாம் கொஞ்சம் கொஞ்சமா வெடிக்க ஆரம்பிச்சு அரசியல்வாதி எல்லாரையுமே அமைதிப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இப்படி அவர் அமைதிப்படுத்திக்கிட்டு இருக்கும்போது என்ன நடக்குன்னு பாத்தீங்கன்னா, பேப்லோ கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்குன்னு சொல்லி பேப்லோக்கு ஆப்போசிட் இப்படி இருக்கும்போது பேப்லோக்கு ஆப்போசிட்ல இருக்க அந்த ட்ரக் டீலர்ஸும் சேர்ந்து பேப்லோவை தாக்க ஆரம்பிக்காங்க. ஒரு பக்கம் கவர்மெண்ட் தாக்க ஆரம்பிக்காது, கவர்மெண்ட் எதிர்த்து இவர் தாக்கிட்டு இருக்கும்போது அப்போதான் பேப்லோக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அரி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி உண்டாகுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேப்லோட ஃபேமிலி அமெரிக்கன் கவர்மெண்டால பிடிச்சு வைக்கப்பட்டிருக்கு. இதை பார்த்ததுக்கப்புறம் பேப்லோவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அந்த அமெரிக்கன் கவர்மெண்ட் பேப்லோவுக்கு ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க, எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இத்தனை நாளாக பேப்லோ தான் கவர்மெண்ட் எல்லாம் எச்சரிச்சுக்கிட்டு இருந்தார், உங்கள் ஃபேமிலிக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதுக்கப்புறம் உங்களால் எந்த ஒரு உயிரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பேப்லோக்கு ஒரு நிபந்தனை விதிக்காங்க. மேலும் பேப்லோவை பிடிக்க வர போலீஸ்க்கும் எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பேப்லோவால் எதுவுமே பண்ண முடியல. பேப்லோ அவரோட நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு போய் தலைமறைவாக வாழ ஆரம்பிக்காரு. இப்படி அவர் போனதுக்கப்புறம் பேப்லோவோட இடத்துக்கு அவரோட எதிரிகள் வந்து அடையிறாங்க. பேப்லோட ராஜ்யம் மொத்தமே அடுத்த ஆள் கையில் பறிபோக ஆரம்பிக்கு. பேப்லோ ஒளிச்சு வச்சிருந்த பணம்லாம் திருடப்படுது. பேப்லோ மேலே உள்ள பயம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் போகுது. பேப்லோவோடும் தன்னோட ஃபேமிலி தான் முக்கியம்னு சொல்லி யாரையும் எந்த ஒரு தாக்குதலும் நடத்தாமல் அப்படி காணாமல் போயிறாரு. பேப்லோவோட ஆட்கள் எல்லாமே போலீஸால் சுட்டு கொல்லப்படுறாங்க. யாருமே பேப்லோ எங்கே இருக்காருன்னு சொல்லி போலீஸ்கிட்ட சொல்லவே இல்லை. இப்படி இருந்ததுக்கு அப்புறம் பேப்லோ ஒரு வருஷமா அமெரிக்காவும் தேடி இருக்கு, கொலம்பியாவும் தேடி இருக்கு, கிடைக்கல யாருக்கிட்டையுமே. அதுக்கப்புறம் ஒரு நாள் பேப்லோ திரும்பவும் கொலம்பியாக்குள்ளே வராரு. எந்த ஒரு கவர்மெண்ட் கண்டுபிடிக்கல. பேப்லோ அவரோட ஒய்ஃப்டையும் பிள்ளைட்டையும் பேசுறதுக்காக ரகசியமாக ஒரு பெட்டியில வாக்கி டாக்கி வச்சு அவங்க ஒய்ஃப் கிட்ட கொடுத்துருக்காரு. இந்த க இந்த விஷயம் அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் இந்த தகவலை வெளியே எங்கேயுமே சொல்லாமல் ரொம்ப சீக்கிரட்டாக வச்சிருக்காங்க அமெரிக்கா. பேப்லோ அவரோட ஒய்ஃப்ட்ட பேசணும்னு சொல்லி கொலம்பியாக்குள்ளே வந்து வாக்கி அவரோட ஒய்ஃப்டையும் குழந்தைட்டையும் பேசுறதுக்காக கொலம்பியாக்குள்ளே தான் வந்திருக்காரு. அப்படி அவர் அந்த வாக்கி டாக்கி எடுத்து பேசுகிற நாள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அதுதான் அவரோட பிறந்த நாள். இப்படி அவரோட பிறந்த நாளுக்கு பேப்லோ என்ன பண்ணுறாருன்னா தன்னோட குடும்பத்துக்கிட்ட பேசியே ஆகணும்னு ஒரு சாதாரண ஒரு ஹோட்டலில் ரூம் புக் பண்ணி அந்த ஹோட்டல்ல இருந்து சின்ன லெவலில் ஒரு கேக், அதாவது அந்த கேக்கோட விலையை பார்த்தீங்கன்னா ஒரு டாலர் கூட இருக்காது. அந்த கேக்கில் ஒரே ஒரு கேண்டிலை பொருத்தி ஹாப்பி பர்த்டே அவங்க ஒய்ஃப்ட்ட கேட்டு அவங்க குழந்தைகள்லாம் ஹாப்பி பர்த்டே சாங் பாடுறாங்க, அப்பா ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு பேப்லோ அவரோட கேண்டிலை ஊதுறாரு, அவரே அந்த கேக்கை சாப்பிட்றாரு. பேப்லோ இருந்த இடத்தோட தகவல் தெரிஞ்சு போலீஸ் பேப்லோ நெருங்குறாங்க. அவங்க அந்த ஹோட்டலுக்குள்ளேயே செக் பண்ணி பார்க்காங்க. அப்படி செக் பண்ணி பார்த்தா அந்த இடத்துல பேப்லோ இல்லை. இதை பார்த்த போலீஸுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சி. அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பாம்பு இருந்திருக்கு. நல்ல வேளை அன்னைக்கு இந்த பாம்பு வெடிக்கல, போலீஸ் எல்லாரும் தப்பிச்சிட்டாங்க. பாப்லோ இந்த இடத்துல இந்த சரௌண்டிங்கில் தான் இருக்கான்னு தெரிஞ்சு எங்கே இருக்கான்னு தெரியலன்னு சொல்லி போலீஸ் அந்த சரௌண்டிங்கை ஃபுல்லாக சுற்றி தேட ஆரம்பிக்காங்க. பேப்லோட பிறந்தநாள் முடியுது. பேப்லோ யாருமே இல்லாமல் தனியாக தன்னோட பிறந்தநாளை கொண்டாடுறான். அவனோட தேவையானது எல்லாமே அவனோட ஃபேமிலி தான். அதனால தான் பேப்லோ தன்னோட நாற்பத்தி நாலாவது பிறந்தநாள் அன்னைக்கு கொலம்பியாவுக்குள்ளே வந்தார். போலீஸ் அவங்கள சுற்று போட்டுட்டாங்க. இப்போ டிசம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பேப்லோவால் அவர் இருக்கிற ஏரியா விட்டு வெளியே போக முடியல, யாரையும் கான்டாக்டும் பண்ண முடியல. ஃபுல்லாகவே அமெரிக்கா கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை அந்த ஏரியாவில் ஜாம் பண்ணி வச்சுருக்காங்க. பேப்லோ அவரோட ஒய்ஃப் கிட்ட கடைசியாக பேசுகிறோம்னு சொல்லி ஃபோன் எடுத்து எல்லாமே நல்லா இருக்குது, நாங்கள் நம்ம நல்லா வாழ்ந்தோம், நீங்கள் இனிமேல் உங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இந்த இடம் எதுன்னு சொல்லி எக்ஸாக்ட் லொக்கேஷனை அமெரிக்கா கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேப்லோவை பிடிக்கணுன்ற முடிவிலேயே இல்லை. யாருமே பேப்லோ இந்த வீட்டில் தான் இருக்காரு விஷுவலாக கிளியர் பண்ணாலுமே யாருமே பேப்லோ கிட்ட நெருங்கவே இல்லை. ஏன்னா பேப்லோ கிட்ட நெருங்கினாலே என்ன நடக்குன்றது எல்லாருக்குமே ஒரு பயம் இருந்துச்சு. அதனால கொலம்பியன் கவர்மெண்ட் என்ன முடிவெடுக்காங்கன்னா, பேப்லோவை ஸ்னைப்பர் மூலியமா கொன்றுடலாம் அப்படின்னு சொல்லி பேப்லோ இருந்த வீட்டை விட்டு பதட்டம் அடைய வச்சு வெளியே வர வச்சு ஸ்னைப்பர்ஸை லாங் ரேஞ்சில் இருந்து பேப்லோவை ஷூட் பண்ண சொல்லி பேப்லோவை அன்னைக்கு கொல்றாங்க. அன்னைக்கு கொலம்பியாவில் உள்ள போலீஸுக்கும் சரி, மிலிட்ரிக்கும் சரி, கவர்மெண்ட்டுக்கும் சரி மிகப்பெரிய லெவலில் ஒரு நிம்மதி. அமெரிக்காலாம் நமக்கு இத்தனை நாள் இருந்த ஒரு த்ரெட்னிங் இன்னுமே இல்லை அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா அது ஒரு திருவிழாவாக கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ஆனால் இதில் எல்லாரும் அதிர்ச்சி தர விஷயம் என்னன்னா, கொலம்பியன் பீப்புள்ஸ் அவங்க வந்து கதறி கதறி அழ ஆரம்பிச்சாங்க. பேப்லோ என்னதான் இந்த கவர்மெண்ட்டுக்கும் சரி, இந்த பேப்லோ என்னதான் ட்ரக்ஸ் வித்தாலும் சரி, அவர் கவர்மெண்ட் பீப்புள்ஸ் கொண்டாலும் சரி, போலீஸை கொண்டாலும் சரி, பேப்லோ என்னைக்குமே அவர் கூட இருந்த மக்களை சந்தோஷமா தான் பார்த்துருக்காரு. நிறைய மக்கள் அவரை காட்ஃபாதர் நம் காட்ஃபாதர்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அவரோட கல்லறைக்கு வந்து எல்லாருமே கதறி கதறி அழுதுருக்காங்க. சுமார் முப்பதாயிரம் மக்கள் அவரோட இறப்புக்கு அந்த இடத்துக்கு வந்து அடைஞ்சிருக்காங்க. அந்த இடத்த வந்து பார்த்து சுமார் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பேப்லோ இறந்ததுனால அந்த இடத்துல ஒன்று கூடி பேப்லோவுக்கு தன்னோட இறுதி அஞ்சலி செலுத்தி பேப்லோவை நிம்மதியாக உறங்க வைக்காங்க. இதுதான் பேப்லோ எஸ்கோபர் அப்படின்னு சொல்லப்படுற கடத்தல் தொழிலின் அரசனின் முழு கதை. இது வரைக்கும் இந்த கதையை நீங்கள் கேட்டிருப்பீங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பேப்லோ எஸ்கோபரோட வாழ்க்கை சிம்பிளாக சொல்லணும்னா, அவர் நார்மலாக ஆரம்பிச்சார் அவரோட லைஃப்பை. அவருக்கு வந்து பணக்கார வர்க்கத்தை பார்த்து ஒரு கோவம் இருந்துச்சு, நம்மளும் பணம் சம்பாதிச்சு இவங்களுக்கு மேலே பெய்ய ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவு தான். இவர் வாழ்ந்த வாழ்க்கையோட நாட்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி நாலு வருஷம் தான். இந்த நாற்பத்தி நாலு வருஷத்துல ரெண்டு நாட்டில் உள்ள மிலிட்ரியும் சரி கவர்மெண்ட்டும் சரி இவரை பார்த்து அதிரி பயந்து நடுங்க வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு அரக்கனா வாழ்ந்திருக்காரு. அந்த கவர்மெண்ட்ல உள்ள எல்லாருக்கும் சிம்ம சொப்பனமா வாழ்ந்தாரு இந்த பேப்லோ எஸ்கோபர் அப்படின்றவர். அவரோட வாழ்க்கை இதோட முடியுது. Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இதை விட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இருக்குது, அதில் பார்ப்போம். Thanks, bye. உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் பேப்லோ எஸ்கோபரை பற்றி வேறு எதுவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சிருந்துச்சுன்னா அதே மெசேஜ் போடுங்க. பார்த்து அதை நான் சின்ன சின்ன ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். Thanks, bye.